ஓயாமல் பெண்களை காவு வாங்கி வரும் வரதட்சணை கொடுமைகள்.
ஏன் போட்டு அடிச்சம்மா, தலை தலையா போட்டு அடிச்ச, ஏன்டி சண்டாளி என்கிட்ட இதை மறைச்ச, ஏன் மறைச்சேன்னு சொன்னம்மா சொல்ல. என் புள்ளைய யார் யார் கூட கேக்குறாங்க, கெட்ட புள்ளைய ஆண்டானா தாக்கிட்டானா தொண்டியில காலை வச்சு நொறுக்கி இப்படி வச்சு கூறி இருக்கலாம்.
நாங்க பாத்துக்கிறோங்க. அதுதானே எங்க வேலை, அதுதானே நாங்க இருக்கோம். நாங்க பாக்குறோம். நீங்க வெயிட் பண்ணுங்க. உங்களுடைய இது வந்து ஸ்டேட்மெண்ட் நீங்க ஆர்டிஓ கிட்ட கொடுங்க.
நான் கொடுத்துட்டேன் சார், பண்ணி கொடுங்க சார்.
ஆர்டிஓ.
அடுத்தடுத்து உயிரை விடும் பல ரிதன்யாக்கள். இன்னும் நாங்க எவ்வளவு காசுதான் கொடுக்கிறது என்று வேதனையின் உச்சத்தில் மகள்களை பெற்ற பெற்றோர்கள்.
இருபது லட்சம் ரூபாய் மாத்தி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க. இருந்துட்டு இருந்து இந்த பிள்ளைய ஒரே டார்ச்சர், காசு பணம் எல்லாமே ஒரே டார்ச்சர். அவ தாங்காத வந்து இன்னைக்கு சொத்தை வித்து ப- பணம் கொடுத்தா தான் நீ என் கூட வாழ்வ அப்படிங்கிற கண்டிஷனுக்கு பண்ணி எல்லாம் ஒரே டார்ச்சர் பண்ணி இன்னைக்கு வந்து புள்ள தவறி தவறிடுச்சு.